என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகுந்த அற்புதமான ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப் போகிறது. காரணம் என்னவென்றால், மே மாதத்திலே நடக்கக்கூடிய இரண்டு பெயர்ச்சிகளில் ஒரு பெயர்ச்சி நன்மை இல்லை, இன்னொரு பெயர்ச்சி நன்மை இல்லை. இருந்தாலும் எப்படி நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்கன்னா, சூரியனும் புதனுமாக சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறார்களே, 7 கோடி உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஒரு பாயிண்ட் வச்சு உங்களுக்கு மே மாசம் நல்லா இருக்கு. ஏன்னா குரு பெயர்ச்சி நல்லா இருக்கா? நல்லா இல்லை. 2 5 கூடியவர் 8இல் மறைந்து விட்டார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 2 5 கூடியவர் 8இல் மறைவது என்பது தனஸ்தானாதிபதி யோகாதிபதி 8இல் மறைவது மிக மோசமான விளைவுகளை தரக்கூடிய விஷயமாக இது கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்திலே 2 கூடிய தனாதிபதியும் 5 கூடிய யோகாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் 8இல் மறைவது என்பது சாதாரண விஷயம் அல்ல நண்பர்களே. இது மிகவும் மோசமான ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால், 2 5 கூடியவர் 8இல் மறைந்தால் என்ன ஏற்படும் என்றால், தனம் பணவரவு குறைந்துவிடும், 5 கூடிய யோகம் குறைந்துவிடும். இது ரெண்டுமே நீங்கள் யூனிட்டோ உங்களுக்கு ப்ராப்ளமாக வரும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போது ரெண்டுங்கிறது உணவுப் பொருள், ரெண்டுங்கிறது வந்து வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை உண்டாக்கும் இந்த ரெண்டாம் இடம். அதான் ஏன்னா அவர் குருவா போயிட்டார். அதான் இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கத்தை அடமானம் வச்சிங்கன்னா போச்சு, கிடைக்காது, அவ்வளவுதான். ஏன்னா குரு பகவான் 8இல் மறைகிறார், குரு பலம் குறைய போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பலம் குறையவே கூடாது. குரு பலம் குறைஞ்சா என்ன ஆயிடும்? குரு பலம் குறைஞ்சா தனகாரகன் இல்லையா, அவருடைய பலம் குறையக்கூடாது. இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் என்பதால் இதெல்லாம் காம்பன்சேட் ஆகுது. இதெல்லாம் தான் குரு தரும் ஆறுதல். இந்த குரு மறைந்திருந்தாலும் ரெண்டு நல்ல விஷயங்களை பண்றார். நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், ஆனால் அதே நேரம் பயப்பட தேவையில்லைன்னு தான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். என்ன ஜாக்கிரதையா இருக்கணும், என்ன பயப்பட தேவையில்லை என்னென்றால், 2 5 கூடிய குரு 8இல் மறைகிறார். மறைந்திருந்தாலும் குரு என்ன செய்கிறார் என்றால், மறைந்திருந்து பார்த்தாலும் குருவுக்கு சக்தி உண்டு, குருவுக்கு கெடுக்கவே தெரியாது. தவிர உங்களுக்கு நல்ல யோகாதிபதி அவர், அவர் போய் உங்களுக்கு என்ன செய்ய போறார்? அப்போ அந்த குரு ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பது லாபத்தை அதிகரிக்கிறது, லாபங்கள் அதிகமாகிறது. அந்த குரு உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுது? உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிறது. அதே குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தை ராகுவை பார்க்கிறார். அப்ப என்ன, குரு சண்டால யோகம் ஏற்பட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.